திரு ஹஃபீசுல்லா, எப்படி பார்க்குறீங்க? வரக்கூடிய கணிப்பு வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு எடுக்கப்பட்ட கணிப்பு தான். ஆனாலும் நம்ம சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை ஒரு மாதிரியும் சட்டமன்ற தேர்தலை ஒரு மாதிரி அணுகுவாங்க. அந்த வகையில் வெற்றி கோட்டுக்கு நாங்கள் தான் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அடிப்படையில் ஒரு ஆய்வுன்னு ஒன்று வரும்போது இருக்குல்ல, இந்த மாதிரி டேட்டாஸ் இதெல்லாம் வரும்போது நம்ம ஒரு 360 டிகிரி எடுத்து வியூ பண்ணணும்.
ம் ம்
நமக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் அது சரியானதாக எடுத்துக்கிட்டு நமக்கு பிடிக்காததை வந்து இது சரியில்லைன்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பார்வையை எடுக்க முடியாது.
ம்
ஒன்று ஒட்டுமொத்தமாக இந்த ஆய்வை வந்து நான் நம்பலை, இல்லை ஒட்டுமொத்தமாக நான் நம்புகிறேன்.
ம் ம்
ஆனால் நான் நம்புறதுல சிலது எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது அப்படின்னா அதே டேட்டாவும் சயின்ஸையும் வச்சு பேசணும்.
ம்
அது வரும்போது களத்தில் வேற மாதிரி எனக்கு தெரியுதுன்றதை மாற்றிக்கிறது வந்து எந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கிறதுன்னு தெரில. இன்னொன்று, எவ்வளோ ஒரு மேம்போக்கான பார்வையை தொடர்ந்து இந்த வலதுசாரிகள் சங் பரிவார் கோஷ்டி வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கிறவங்க வந்து தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, ஒரு புதுசாக ஒரு நடிகர் ஒரு கட்சியை ஆரம்பித்தார்னா அவர் பின்னாடி சிறுபான்மை சமூகமும் தலித் சமூகமும் போயிடும் அப்படின்ற ஒரு பரப்புரை இருக்குல்ல, எப்படி ஒரு ஆபத்தானதாக இருக்குது பாருங்க. ஏன் மற்றவங்க யாரும் போக மாட்டாங்களா? ஏன் அது மற்றவங்க போவாங்கன்னு மனசில் தோணாதா? ஏன் அது சிறுபான்மை சமூகம் தலித் சமூகம் இதை தான் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பரப்புரை வந்து அதிகமாக விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்குகள் வந்து பறிக்க போறாரு. இன்னைக்கு அது மாதிரி சிறுபான்மை சமூகம் தான் அதிகமாக. அப்ப அரசியல் வந்து இந்த ரெண்டு சமூகங்களுக்கு எவ்வளவு பலவீனமா இருக்கு அப்படின்னு இவங்க நம்புறாங்க, நினைக்கிறாங்கன்ற ஒரு பார்வை வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான பார்வை.
இல்லை, ஓகே, நான் அதை இன்னும் கொஞ்சம் உடைச்சு கேட்குறேனே ஆஃபீஸ்.
நான் சொல்லிடுறேன்,
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இப்போ விஜயை நம்பி சிறுபான்மையினர் போகிறாங்கன்னா இப்போ ராஜகோபால் சார் சொல்லலை, பலரும் வெளியே சொல்கிற அவர் சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவர், கிறிஸ்தவர், அதனால நம்பி போறாங்க.
இல்ல அதுதான் நான் சொல்றேன். இல்ல அது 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 எவ்வளவு விஷமத்தனமான பார்வை, அது எவ்வளவு விஷமத்தனமான பார்வை.
ஆ ம்
அப்ப எல்லா உயர் சாதியினரும் சாதியை பார்த்து தான் ஓட்டு போடுறாங்களா? அது ஏன் சிறுபான்மை சமூகம் மட்டும் சாதியை பார்த்து மதத்தை பார்த்து ஓட்டு போடணும்? ஏன் தலித் சமூகம் மட்டும் சாதியை பார்த்து மதத்தை பார்த்து ஓட்டு போடணும்? இந்த பார்வையே ஆபத்தானது.
ம்
எல்லாருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லாருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் பிலாசபி இருக்கு, ஒரு கொள்கை இருக்கு.
ம்
அந்த கொள்கையின் அடிப்படையில தான் ஓட்டு போடுறாங்களே தவிர இன்னார் இந்த மதத்துக்காரரு இன்னார் இந்த சமூகத்துக்காரர்ன்றதுக்காகலாம் ஓட்டு போடுறது இந்த ரெண்டு சமூகம் மட்டும்தான் நீங்க சொல்லாதீங்க.
ம்
அப்படி இருந்தா பரவாயில்ல, எல்லா சமூகமும் அந்த பார்வையில வச்சு பார்க்கணும்.
ம்
இல்ல எல்லாம் பொலிட்டிக்கல் ஐடியாலஜி. ஆனா பாஜகவுக்கு ஓட்டு போடுறவங்க பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்கு ஓட்டு போடுறான், அவர்களை எதிர்த்து ஓட்டு போடுறவங்களாம் இவர் இந்த சிறுபான்மை சமூகத்துல இருந்து வந்தவர், இவர் தலித் வாக்குகளை பிரிக்கக்கூடிய, இது என்ன எவ்வளவு நாளைக்கு இதே சப்பக்கட்டு கட்டுவீங்க? என்ன டேட்டா இருக்கு உங்களுக்கு இப்படி வர்றதுக்கு?
ம் ம்
அந்த டேட்டாலேயே சொல்றாங்க இது டிஎம்கே பெனிஃபிட் ஆகக்கூடிய அளவு இருக்கு, ஒரு நடிகர் வர்றதுனால டிஎம்கேக்கு பெனிஃபிட் அப்படின்னு.
ம்
அந்த பாயிண்ட்டை மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க? அது மட்டும் சிறுபான்மை சமூகம் வந்து நடிகருக்கு ஓட்டு போடுறதா நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
ம்
அப்ப இந்த பார்வையை ரொம்ப குழப்பமானது. இந்த டேட்டாவுக்குள்ள வந்துடும். இது 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிற data, mood of the nation வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
எடுக்கிறது mood of the nation. Okay. ம் ம்
இப்போ இங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, அதிமுகவுடைய வாக்குகள் சேர்ந்ததுக்கு பின்னால் கூட பாஜகவுடைய வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது தேசிய அளவுல.
ம் ம்
இந்த பாயிண்டை யாருமே பேச மாட்டீங்க.
ம்
ஏன்னா பிப்ரவரியில எடுத்தப்ப அதிமுகவை கணக்குல சேர்க்கல, தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்க்கல.
ம்
ஒரு மாநிலத்துல 21% வாக்குகளை எடுத்த ஒரு கட்சியை இணைத்த பிறகு கூட பாஜகவுடைய வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது.
ம் இல்லை, தமிழ்நாட்டில் பாருங்க எவ்வளோ ஏறி இருக்குன்னு.
குறையல.
இது நான் ஓவரால் 47க்கு சொல்றேன்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்க. இல்லை, எனக்கு புரியுது.
இல்ல ஓவரால் 47 வந்ததுக்கு மோடிக்கு இமேஜ் டேமேஜ் இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இந்த ஓட்டு சேர்ந்த பிறகு கூட மோடிக்கு இமேஜ் டேமேஜ் ஆயிருக்குது, ஓட்டு சதவீதம் குறைந்திருக்கிறது.
ஆ ஆ ம் ரைட். ம் இல்லை இல்லை, நான் தமிழ்நாட்டுக்கு வந்துடுவோம்.
இப்ப நான் தமிழ்நாட்டுக்குள்ள
அதில்
ஆ ஆ
வரேன்,
தமிழ்நாட்டை பிரித்து பேசிடலாம்.
ஆ ஆ சொல்லுங்க.
நான் பிரிச்சு பேசுறேன் தமிழ்நாட்டுக்குள்ள. அப்ப இவ்வளவு நாள் இவங்க சொல்லிட்டு இருந்ததுன்னா நாங்க தான் ரெண்டாவது பெரிய கட்சி, நாங்க தனியாவே திமுகவை தோக்கடிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, இன்னைக்கு அந்த நிலையில இருந்து மாறி இருக்காங்கன்றதை ஒத்துக்கிறாங்களா?
ம்
நாங்க சேர்ந்தாதான் திமுகவை தோக்கடிக்க முடியும் அப்படின்ற நிலைக்கு அப்ப கூட தோக்கடிக்க முடியாது, 3 சீட்டு ஜெயிக்கிற அளவு. அப்ப தமிழ்நாட்டில் இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லிச்சோ, சி ஓட்டர் என்ன சொல்லிச்சோ அதே மாதிரி ரிசல்ட் வரல.
ம்
கிட்டத்தட்ட அதே ரிசல்ட்டை தான் இப்பயும் சொல்றாங்க.
சரி.
கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி எக்ஸிட் போல்ஸ் 24 தேர்தல் வரும்போது திமுக 35ல இருந்து 36, 32ல இருந்து 36, ஆனா நாங்க 40 ஜெயிச்சோம்.
ம் ம்
ஆனா அங்க என்ன நடந்துச்சு, பாஜக 340 எடுப்பாங்கன்னு சொன்னதை மாத்திருக்காங்க.
ம் ரைட்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை அதிமுக பாஜகவுக்கு எதிராக நிக்குது.
ம் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் கேட்குறேனே, இருங்கங்க இருங்க, நான் ஒன்று முடிச்சிடறேன்.
ஏன்னா தூத்துக்குடியில இருங்க நான் சொல்றேன்,
பிப்ரவரியில் 21% இருந்தது, இன்னைக்கு 2 பேர் சேர்ந்ததுக்கப்புறம்
37%
எது
37% ஆயிருக்கு.
ஆயிருக்கு தமிழ்நாட்டில்.
எது
அதிமுக பாஜக கூட்டணியோட வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில்.
அதுதாங்க, அது பிஜேபி இது மட்டும் இல்ல, ஏடிஎம்கே இது தனியா எடுத்திருக்காங்க அந்த டைம்ல.
ம்
அந்த டேட்டாவை பாருங்க.
ம் ம்
அப்ப நான் அதை இன்னும் இன்னும் உடைச்சி பேசணும் அப்படின்னா, அப்போ வந்து எங்களுக்கு 24ல நாங்க 47% ஓட்டு வச்சிருந்தோமா,
ம் ம் 47, பிப்ரவரியில் 52, இப்போ குறைஞ்சு 48 ஆயிருக்கு.
இப்போ 48 தான், 48.
ஆ சரி.
அப்ப நீங்க சொல்ற 13% ஜம்ப் எங்க கிட்ட இருந்து போகல, நாங்க இன்னமும் 47 ஃபர்ஸ்ட் பாஸ் போஸ்ட் சிஸ்டம்ல தான் நிக்கிறோம்.
ம் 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 ம்
இது பாராளுமன்ற தேர்தலுக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே பிஜேபிக்கு எதிராக இன்னும் களம் அதிகமாகி இருக்கிறது.
ம்
ஏன்னா இன்னைக்கு காலையில செய்தி, 500 டன் சீ ஃபுட் திரும்பி வந்திருக்கு அமெரிக்கால இருந்து. 15,000 கோடிக்கான திருப்பூர் கோயம்புத்தூர் பெல்ட்ல எக்ஸ்போர்ட் business அடி வாங்கி இருக்கிறது.
சரிங்க.
அப்ப இது எல்லாமே தான் கணக்குல வரும்.
ம்
அதனால இவங்க உட்காந்துக்கிட்டு ஒரு டைனமிக்ஸை வச்சுக்கிட்டு நாங்க இத்தனை பண்ணிட்டோம் அத்தனை பண்ணிட்டோம் அப்படின்றப்ப இன்னொன்னு
இல்லை, நான் கோவை திருப்பூர் எக்ஸாம்பிளே வச்சு கேட்குறேனே உங்களுக்கு. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறமும் டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறமும் கோயம்புத்தூர்லேயும் திருப்பூர்லேயும் வந்து பல்லாயிரக்கணக்கான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பெரிய நிறுவனங்கள்லாம் மூடிட்டாங்கன்னு சட்டப்பேரவை பதிவே இருக்குது. அதே அதிமுக பாஜக கூட்டணி தான் 2021 10 சீட்டு ஜெயிக்கிறாங்க கோயம்புத்தூர்ல, திருப்பூர், ஈரோட்டில் அவங்க கணிசமான வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாங்க, இன்னமும் வச்சிருக்கிறாங்க, இன்னமும் வச்சிருக்கிறாங்க.
சட்டமன்றத்துல அதான் சட்டமன்றத்துல தானே
அப்ப நான் என்ன
பார்லிமெண்ட்
இருங்க, அதே
சொல்றேன், நீங்க சொல்லக்கூடிய அந்த டாரிஃப் வந்து எவ்வளவு இம்பாக்ட் ஏற்படுத்தும்?
அதே பாஜக 24ல கொங்கு பெல்ட்ல ஏன் காலி ஆகுது?
19லயும் தான் தோத்தாங்க. நான் 21ல கேக்குறேன் ஹபீஸ்.
அதான் சொல்றேன், 21ல அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது ஒரு டேட்டா எடுத்துக்கோங்க. ஒண்ணு நம்ம பாராளுமன்றம் பேசுறோமா இல்ல சட்டமன்றம் பேசுறோமா, கன்வீனியன்ஸுக்கு ஏத்த மாதிரி எனக்கு எது பிடிக்குதோ நீங்க வந்து நான் சட்டமன்றம் வந்தா சட்டமன்றம்.
என்ன நீங்க? ரைட், புரியுது எனக்கு. சரி, ரைட், நான் அதை கூட விட்டுறோம்.
இப்ப கடைசியா நடந்த தேர்தலை பேசுறேன்.
கணிசமான வாக்கு வங்கியை அந்த மேற்கு மண்டல பகுதியில அவங்க வச்சிருக்கிறாங்கல்ல, என்ன ரீசனா இருக்கும்?
அதாவது எல்லா கட்சிக்கும் எல்லா கட்சிக்கும் ஒரு பேஸ்லைன் ஓட்டுன்னு ஒன்று இருக்கும்.
ம்
நாங்க 21ல நாங்க ஆட்சியில கிடையாது, ஓகேவா?
ம் ம்
நாங்க ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை மட்டும்தான் நான் தொடர்ந்து பேசுறது.
ம்
இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய கேஷ் கால்குலேஷன் வேற மாதிரி திரும்பி இருக்கிறது.
ம்
முதல்வரின் மீதான நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது. நலத்திட்டங்களின் மூலமாக கோர் ஏடிஎம்கேவோ டிஎம்கேக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கிறது. அப்ப இதெல்லாம் ஒரு ஃபேக்டரா வரப்போகுது.
சரி,
நான் கடைசியா நடந்த 24ல ஏன் கொங்கு பகுதிகளில் பாஜகவா அதிமுக கூட்டணியோட இருந்த பாஜக அதிமுக எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி போட்ட பாஜக
ரைட்,
அதை மறுக்கிறானா?
அதிமுக இல்ல நான் சொல்றேன்,
அது தவறு,
சரி, ஓகே ஓகே,
அது தவறுலாம் இல்ல, டேட்டா நாங்க கொடுத்துட்டோம்.
அது தவறு,
சரி, ரைட் ரைட் ரைட், ஓகே.
உச்ச நீதிமன்றமா அந்த பார்வையை எடுத்திருக்கு.
சொல்லுங்க.
நாங்க சொல்றத
நிச்சயமா இல்ல.
ம்
ஆதார் கார்டை ஒத்துக்கோங்கன்னு சொல்லி உங்களை திட்டி இருக்கு, மிரட்டி இருக்கு.
அது இப்ப இப்ப இப்ப
சரி, நீங்க பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் உடனே பாஜக ஏன் பதற்றம் வருது?
நான் நீங்க கட்சியை சேர்த்தீங்க எலெக்ஷன் கமிஷனோட.
பாஜக சரி சரி ஓகே, எலெக்ஷன் கமிஷனுடைய அநியாயம் நடக்குது, எலெக்ஷன் கமிஷன் ஒரு தலைபட்சமா நடக்குது, எலெக்ஷன் கமிஷன் அயோக்கியத்தனமா நடக்குது.
சரி, ஓகே
அதை அப்படி இருந்தும் கூட நாங்க தோக்கடிச்சிருக்கிறோம் அப்படின்ற டேட்டாவோட நம்ம பேசுறோம். இங்க தமிழ்நாட்டுல நான் சொல்றேன், சமீபத்துல இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன?
ஓகே. ம் ம்
தொழில் வளர்ச்சி இல்லைன்னாங்க.
ம்
இப்ப கூட சொல்லுவாரு தொழில் வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு.
ஓகே
ஆனா ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு தான் புது வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர்றதுல முதலிடம் அப்படின்னா பாஜகவுக்கு பாராட்ட மனசு இருக்கா? தமிழர்களா நம்ம பெருமைப்படுறோம். இப்ப சொல்லுங்க, ஆமா தமிழ்நாட்டை பற்றி நாங்கள் பெருமைப்படுகிறோம்னு பாஜக சொல்ல முடியுமா? சொல்லாது. ஏன்னா தமிழர்களுக்கு எதிரான கட்சி பாஜக.
ஓகே,
இதுல
தமிழ்நாட்டை பற்றி, tamil மக்களை பற்றி, தமிழை பற்றி நாங்கள் எப்பொழுதும் பெருமைப்படுகின்றோம்.
சரி, அப்ப பெருமைப்படுங்க, பெருமைப்படுங்க சார்.
சரி, ரைட்,
11% திமுகவுடைய ஆட்சியில 11% தமிழ்நாடு வளர்ந்து இருக்கிறது. பெருமைப்படுங்க, பாராட்டுங்க, தமிழ்நாட்டை பாராட்டுங்க.
அதே இல்ல
நன்றி.
ஓகே,
ஓகே,
11 இல்ல இல்ல ஒரே லைன்.
இங்க பாருங்க, பதற்றம் பாருங்க, தமிழ்நாட்டை பாராட்ட மாட்டாங்க. இருங்க இருங்க, நான் முடிச்சிடுறேன்
நான் சரி இல்ல, நீங்க தான் பாராட்ட சொல்றீங்க, நான் பாராட்ட விடுங்க என்ன,
சரி சரி, முடிங்க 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 முடிங்க
சார், அதுக்கப்புறம் பாராட்டுங்க.
முடிங்க.
11% பொருளாதார வளர்ச்சிக்கு பாராட்ட மாட்டாங்க.
நான் பாராட்டுறேங்க. இப்ப பேசுற விடுங்க ஒரு லைன்.
11%. அடுத்தது 15% முதல் இடத்துல புடிச்சிருக்கோம் புதுசா வேலை வாய்ப்புல, அதுக்கு பாராட்ட மாட்டாங்க.
இல்ல இல்ல, நேரம் இல்ல, சுருக்கமா சுருக்கமா. சரி,
மற்ற மாநிலங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கோ அதே சிக்கலோடு தான் தமிழ்நாடு பொருளாதாரத்துல வளர்ந்துருக்கு. ஆனா பாராட்டவே மாட்டாங்க.
ஓகே,
இவர்கள் தான் ஓட்டுக்கு மக்கள் வந்து மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கிறப்போ மக்கள் போட்டுருவாங்க, நாங்க ஆட்சி அமைப்போம்னு வேற கனவு காணுவாங்க.
பாராட்டுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா?
ரைட், ஓகே. இல்ல, அடுத்த சுற்றுல தரேன்.
சரி சரி.
இல்ல, ஒன்று நிறைய அண்ணன் சொன்னார், சர்ச் கமிட்டி போட்டு உச்சநீதிமன்றம் கொஞ்ச நாளைக்கு நாங்கள் இருக்கிறோம்லாம் சொல்லலை.
இந்த மாதிரி தான் நீங்கள் நடைமுறை பண்ணணுன்றப்ப அவசர கதியில் சட்டத்தை போட்டு அப்படிலாம் நீங்கள் நீதிமன்றம் சொல்லிட்டாலாம் நாங்கள் கேட்க மாட்டோம், எங்களுக்கு தோதான election கமிஷனர் தான் வேணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்து தான் சட்டம் ஏற்றுனீங்க.
ம் ம்
4 மாதம் மட்டும் வச்சுக்கிட்டு அப்புறம் மாற்றிக்கோங்கலாம் எங்கேயுமே உச்ச நீதிமன்றம் சொல்லலை.
ஓகே.
ஒன்று தப்பு. இன்னொன்று,
இல்ல இல்ல தப்பா சொல்லல எதையும்.
சரி.
விவசாய இன்கம் குறைஞ்சிச்சு, விவசாய இன்கம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னார்.
ம்
ஒரு எக்கனாமிக்ஸோட பேசிக், பொருளாதாரத்துடைய பேசிக் என்னன்னா, ஒரு மாநிலத்தில் இண்டஸ்ட்ரியல் இன்கம், தொழில் சார்ந்து தொழில்துறை இன்கம் அதிகமாக வரப்ப அந்த மாநிலத்துடைய அக்ரிகல்ச்சர் இன்கம் குறைய தான் செய்யும். அதுதான் வந்து பொருளாதாரத்துடைய நீதி. ஆனால் அவங்க அந்த விவசாய தொழிலை விட்டுட்டு தான் இந்த தொழிலுக்குள்ளே வராங்க, ஒரு இன்ஜினியரிங்குள்ளே வராங்க, டாக்டர் ஆகுறானுங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகுறாங்க. அப்படி ஆகுறப்ப அக்ரிகல்ச்சர் இன்கம் குறையுன்றது நான் படித்த எல்லாம் பேசிக் எக்கனாமிக்ஸ் புக்கில் எனக்கு சொன்னது.
இல்லைங்க, நீங்க உங்க ஆட்சியில வேளாண் தனி நிதிநிலை அறிக்கை அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, இன்னும் நல்லாவும் பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப அதுக்கே பாசிட்டிவ் ரிசல்ட் வரல.
இல்லைங்க, அதுதான் சொல்றேன். இல்லை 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 அதோட பாசிட்டிவ் ரிசல்ட், அதாவது இந்த வளர்ச்சியை விட தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது.
இல்ல -5.9 சொல்றாருல.
அதை எப்படி அக்ரிகேட்டா போடுவாங்க, இன்கம் எப்படி போடுவாங்கன்னா, இப்ப போன வாட்டி நீங்க 100 ரூபா சம்பாதிச்சீங்க, 100 ரூபாயில 20 ரூபா விவசாய இன்கமா இருக்கும், அப்போ 20%.
ம் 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 சரி.
இந்த வாட்டி நீங்க 150 ரூபா போவீங்க.
ம்
150 ரூபா போறப்ப இந்த 50 ரூபா அப்படியே தொழில் துறையில இருந்து இண்டஸ்ட்ரியல் இன்கமா இருக்கும். விவசாய இன்கம் அப்படியே இருந்தாலும் 150ஓட நீங்க கம்பேர் பண்றப்ப அக்ரிகல்ச்சர் இன்கம் குறைஞ்ச மாதிரி தெரியும்.
அதுல ஒரே ஒரு பாயிண்ட், அந்த 20 ரூபாய் இப்ப 15 ரூபாய் ஆயிடுச்சு.
இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஆகல, அப்படி ஆகல.
அதான் உண்மை.
growth 11.5 இருக்கிறதுனால growth 11.5.
சரி, ஓகே. ம்
ஆனா ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கீங்க, கொஞ்சம் கிரெடிபிளா.
நான் உங்களுக்கு கணக்கு சொல்றேங்க.
இல்ல இல்ல நான் சொல்றேன்,
நான் உங்களுக்கு ஐஏஎஸ் ஆபீசர், எனக்கு நல்லா கணக்கு தெரியும்.
சரி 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 சரி
இல்ல 15 ஆகல இந்த growth.
நல்லா குறைஞ்சிருச்சு. நீங்க தகவலை சரியா படிங்க.
இல்ல நான் தகவல்லாம் படிச்சுட்டு தான் நான் வந்தேன்.
வாங்க.
சரி.
இந்த growth அதிகமா வர்றதுனால இந்த அக்ரிகல்ச்சர் இன்கம் ஸ்டாட்டிக்கா இருந்தாலும் குறைஞ்ச மாதிரி தெரியும்.
ம் ஓகே.
இதுதான் இஷ்யூ.
சரி, இல்ல இந்த கூட்டணி தலைப்புக்கு வந்துடுறேனே.
இல்ல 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 அந்த தலைப்புக்குள்ள வரேன்.
இல்ல ஒன்றும் இல்லை, நான் இப்போ இதுக்கு முன்பாக கேட்கப்படக்கூடிய கேள்விதான் உங்களுக்கு. இப்போ நாடாளுமன்ற தேர்தல்னா அது திமுக வந்து திமுக கூட்டணி அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்க.
இல்ல நான் சொல்றேன். இப்ப இங்க வந்து ஒரு இந்த டேட்டா இதுதான் நான் சொல்றேன் முரணுன்னு. இங்க வந்து 22 பிப்ரவரியில இருந்து ஆகஸ்ட் 25 வந்து டிஎம்கேக்கு செல்வாக்கு குறைஞ்சிருக்குன்றார்ல,
ம் ம்
பிப்ரவரி.
அத பிப்ரவரி அதான் ஒத்துக்கிறாரு, அதை ஒத்துக்கிறாரு, அதை வந்து பிரகடனப்படுத்துறாரு.
ஓகே. சரி. ம்
மோடிக்கும் அது குறைஞ்சிருக்கு.
ம் ரைட்.
அப்ப மோடியுடைய வீழ்ச்சி ஆரம்பம்னு ஒத்துக்கணும்.
சரி.
எங்க பாருங்க, இல்ல இல்லன்னா இதுதான் வந்து நேர்மையற்றதுக்கான இது.
ஏங்க திரு மோடிக்கு election கிடையாதுங்க இப்போ.
ரைட் ரைட் ரைட். சரி.
election இருக்கோ இல்லையோங்க, election
இந்த data சொல்றாப்ல.
உங்களுக்கு தான் election.
இல்ல இல்ல மூட் ஆஃப் நேஷன் எதுக்கு எடுக்கிறாங்க?
ரைட். இல்ல சரி, ரைட்.
சரிஞ்சிருக்கா மோடிக்கு இமேஜ் சரிஞ்சிருக்கா? அவர் மேல நம்பிக்கை குறைஞ்சிருக்கா?
சரி, அதை பதிவு பண்ணிட்டீங்க. இல்ல
நம்பிக்கை குறைஞ்சிருக்கா? ஸ்பெசிபிக் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்,
பிரதமரா பிரதமரா
லோக்சபாவோட ரொம்ப உயர்ந்திருக்கு, லோக்சபா தேர்தலோட.
பிரதமரா பிரதமரா இவர் வந்து இவருக்கு 10% நம்பிக்கை குறைந்திருக்கிறது மோடி.
ரைட்.
டைரக்ட் கொஸ்டின். இந்த டேட்டா இதுதான் பித்தலாட்டம்ன்றது.
இல்ல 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 ரைட், நான் இந்த இதுக்கு வந்துடும்.
இவர் வன்னி அரசாங்க மாதிரி
இல்ல இல்ல, நான் ஒரே ஒரு
அது ஒரு
இருங்க, நான் முடிக்கிறேன், இருங்க இருங்க
கேள்விதான்.
முக்கியமான புள்ளி விவரம்,
தமிழ் தமிழரசன், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இவர் மாதிரி நேர்மையா இருக்கலாம், இந்த டேட்டாவே தப்புன்னு சொல்லலாம். ஆனா எனக்கு தோதான டேட்டா மட்டும்தான் உண்மை, எனக்கு எதிராக வர டேட்டா உண்மை கிடையாதுன்னு சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தான பித்தலாட்டம்.
சரி, இல்ல ஒரே ஒரு முக்கியமான கேள்வி.
ஒரு முக்கியமான புள்ளி விவரம் விட்டுட்டீங்க.
இல்ல, ரொம்ப சின்ன கொஸ்டின் தான்.
அதான்
2019ல 39 தொகுதிகளில் ஜெயிக்கிறீங்க. அப்ப வந்து பகுத்து பார்த்தோம்னா, சட்டமன்ற தேர்தல் வாரியா பகுத்து பார்த்தோம்னா 234ல 232 தொகுதி திமுக கூட்டணி ஜெயிக்குது.
இது 100வது வாட்டி நீங்களே என்கிட்ட கேக்குறீங்க.
ஒரு நிமிஷம், நான் அதான் கேட்கிறேன்.
நான் நீங்க அதுதான் சொல்றேன், ஆட்சியை பிடிச்சோமா, ஆட்சியை பிடிச்சோமா?
ஆட்சியை பிடிச்சிக்கங்க, இருங்க, அதான் வரேன், ஒரே நிமிஷம். அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் முடியுமோ 160 சீட்டு கூட ஜெயிக்க முடியல, அது எவ்வளவு குறைஞ்சுது. இப்ப நீங்க அதை பகுத்து பார்க்கும்போது 2024 221 சீட்டு ஜெயிக்கிறீங்க. இதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 36ன்னு கொடுத்துருக்குறாங்க. இதே ஒரு கனவோட இல்ல ஒரு அதீத நம்பிக்கையோட திமுக கூட்டணி இருக்கு, நாங்க அப்படி கிடையாது, போக போக வருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல
உங்களுடைய நம்பிக்கை ஒரு 200ன்னு சொல்றீங்க, அது அதீத நம்பிக்கையா?
இல்ல நான் எடுத்து சொல்றேன். நாங்க மக்கள் கிட்ட போறோம். மக்கள் கிட்ட போய் என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்றோம்.
ம் ம்
உங்களுக்கு சுகாதாரம் இலவசமா கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்றோம்.
ம் ம்
உங்களுக்கு 1000 ரூபா மாசம் மாசம் கொடுக்கறதுனால எந்த அளவுக்கு பெண்களுடைய பொருளாதாரம் வளர்ந்துருக்குன்னு சொல்றோம். விலையில்லா பேருந்து கொடுத்துருக்கிறோம், புதுமை பெண் திட்டம் கொடுத்துருக்கோம், கல்வி நிலையங்களை திறந்திருக்கோம். இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்க போறோம். பாஜக என்ன சொல்லி கேட்க போகுது? நான் உனக்கு 2200 கோடி ரூபா கொடுக்கல, இந்திய திணிப்பேன்.
நான் சொல்றேன் என்ன சொல்ல போறோம், நாங்க என்ன சொல்ல போறோம் நான் சொல்றேன்.
இல்ல இந்தி திணிச்சதுனால இருங்க இருங்க அவன் சொல்லட்டும்.
அதையா சொல்லுவாங்க தமிழ்நாட்டு நீங்க வாக்குறுதி நிறைவேற்றலைங்கிறதான் அவங்க சொல்லக்கூடியது எதிர்கட்சிகளா?
ஏன் அதாவது அப்ப நான்
நாங்க 2100 ரூபாய் கொடுக்குறோம்.
வெயிட் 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 wait wait, அவர் பேசட்டும் சார்.
பாருங்க 2100 ரூபா.
சரி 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 சரி, சுருக்கமா சுருக்கமா.
அப்ப ரேவடி கல்ச்சர்னு ஒருத்தர் பேசினார்ல டெல்லியில, ரேவடி
ம்
பேசுறாங்க,
கல்ச்சர் பேசினார்ல, அப்ப அயோக்கியத்தனமா அது? காலேஜ் இல்லைங்க, நான் ஒண்ணு
கொடுக்குறோங்க, இப்ப கொடுக்குறோம்,
சரி சரி
சொல்றேன், ஏதாவது ஒண்ணு இல்ல நில்லுங்க.
இப்ப கொடுக்குறோம்,
சரி, இல்ல
இப்ப குடுக்குறீங்க. அப்ப
கை மேல கொடுக்குறோம்.
இல்ல இல்ல ராஜகோபால் சார் இருங்க இருங்க, பேசட்டும் பேசட்டும்.
அன்னைக்கு சொன்னது பொய்யா இல்லையா? அன்னைக்கு சொன்னது பித்தலாட்டமா இல்லையா? ஏமாற்று வேலையா இல்லையா?
சரி சரி, முடியும் ஆபீஸ், நேரம் இல்ல நேரம் இல்ல.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இதை புரிஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
ரைட் ரைட் ரைட்,
அதனால இவங்க வேணாம்னா தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக எந்த அளவுக்கு கீழே இறங்குவாங்கன்னு பாருங்க.
ஓகே,
26 லட்சம் பேர் மகாராஷ்டிரால, 26 லட்சம் பேர் ஆண்களுக்கு காசு கொடுத்திருக்காங்க ஓட்டு வாங்குறதுக்காக. இதெல்லாம் பித்தலாட்டமா இல்ல?
சரி, நன்றி நன்றி நன்றி.
ஏமாற்று வேலையா இல்ல? வரி பணத்தை பெண்களுக்கு கொடுக்காம அவசர கதியில மகாராஷ்டிரால லோக்சபால படுதோல்வி அடைஞ்ச ஒரே காரணத்துக்காக எந்த திட்டத்தை விமர்சித்தார்களோ அந்த திட்டத்தை கையில எடுத்து 26 லட்சம் ஆண்களுக்கு கொடுத்திருக்காங்க.
சரி, ஓகே, நன்றி நன்றி ஹபீஸ்.
இவ்வளவுதான் பித்தலாட்டம் பண்ணக்கூடிய ஒரு பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
நான் எந்த கட்சியும் எதிர்க்க போறது இல்லை.
ரைட், நன்றி. ரமேஷ் சொல்லுங்க.